ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
168வது பாட்டு. கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் என்னவே மொழிந்து குலாவியவமே தெரிந்து புவி மீதே.
கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே தெரிந்து புவி மீதே.
எடாத சுமையே சுமந்து எண்ணாத கலியால் மலிந்து எல்லா வறுமை தீரகன்றும் அருள் பேணே.
எடாத சுமையே சுமந்து எண்ணாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அருள் பேணே.
சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மேயங்கி சுகாதரமதாய் ஒழுங்கில் ஒழுகாமல்.
சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுகாதரமதாய் ஒழுங்கி ஒழுகாமல்.
கெடாத தவமே மறந்து கிலேசமதுவே மிகுந்து கிலாத உடலவினொன்று அடியமும்.
கெடாத தவமே
மறைந்து
கிலேசமதுவே மிகுந்து கிலாத உடலாவினொன்று மடிய
தொடாய் மரலியே
நீ என்ற சொல்லாகியது நாவருங்கொல் சொல்லே உலக நீனும் அம்மை அருள்பாரா. நடாத சுழி மூலவில் நடாவி விளைஞான நம்ப தபோமணி சமானதுங்க வடிவேல படாத குளிர் சோலை அண்டம் மடாவி உயர்வாய் வளர்ந்து பசேலனவுமே தழைந்து தினமே விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாரி பொங்கு விராலி மலை மீதுகந்த பெருமாளே தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது நாவருங்கொல் சொல்லே உலக நீரும் அருள்பார விராலி மலை மீதுகந்த பெருமாளே.
ஏ ஏ ஏ.
பாடல் எண் 656. கொடாதவனையே புகழ்ந்து. விராலிமலை திருப்புகழ். கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே திரிந்து புவிமீதே. கொடை என்பதை அறியாதவனை புகழ்ந்து அவனை குபேரன்தான் என்று கூறி அவனை மகிழ்ந்து துதித்து வீணாகத் திரிந்து இந்த பூமியின் மீது எடாத சுமையே சுமந்து எணாத கலியால் மெலிந்து எலா வறுமை தீர அன்று உன் அருள் பேணேன். எடுக்க முடியாத பாரங்களையெல்லாம் சுமந்து தாங்க முடியாத கவலை பாரங்களை தாங்கி எண்ணுதற்கு முடியாத கலிபுருஷனது கொடுமையால் நான் மெலிந்து வாடி அதனால் உண்டான எனது சகல துன்பங்களும் தொலைய அன்று முன்னாளிலேயே உனது திருவருளைப் போற்றி விரும்பாது காலம் கழித்தேன். சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுகாதாரமதாய் ஒழுங்கில் ஒழுகாமல். சுடா தனம் பசும்பொன் அணைய கொங்கைகளால் உள்ளம் மயக்கம் பூண்டு சுகாதாரமான சுகத்தை தரக்கூடிய வழியிலே நெறியுடன் நடக்காமல் கெடாத தவமே மறைந்து கிலேசமதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியா முன். கெடுதலில்லாத தவநெறியும் மறைந்து போக துக்கமே மிகப் பெருகி ஆற்றல் இல்லாத வலிமையற்ற உடலிலே ஆவி நொந்து நான் இறந்து படும் முன்பாக, யமன் என் உயிரை பறிப்பதற்கு முன்பாக நீ தயை புரிந்து அவன் முன்பு தோன்றி தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன் ஆ வரும் கொல் சொல் ஏழுலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. தொடாதே யமனே நீ இவனே என்று சொல்லானது உனது நாவிலே வருமோ? சொல்லி அருளுக ஏழு உலகங்களையும் பெற்ற தேவி உமை அருள்பாலனே. நடாத சுழி மூல விந்து நளாவி விளை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா. நட்டு வைக்கப்படாத சுழி, சுழிமுனை தச நாடியுள் இடைக்கும் பிங்கலைக்கும் இடையிலே உள்ளது. மூலம் மூலாதாரம் முதலிய ஆறு ஆதாரங்கள், பிந்து சக்தி பேதம் ஆகிய இவைகளின் நள் மத்தியில் உள்ள ஆவியில் தோன்றி விளங்கும் ஞான நம்பனே, ஞானமூர்த்தியே, சூரியனுக்கு சமமான ஒளியை உடைய பரிசுத்தமான கூரிய வேலவனே, படாத குளிர் சோலை அண்டமளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து தினமேதான். வெயில் படாத குளிர்ந்த சோலைகள் வானத்தை அளாவி உயர்ந்து வளர்ந்து பச்சென்ற நிறத்துடன் தழைத்து நாள்தோறும் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீதுகந்த பெருமாளே. விடாமல் மழை பெய்வதால் பல நீர்ப்பூக்கள் தடாகங்களில் நிரம்பி மலரும் விராலிமலை மேல் விளங்கும் கந்தனே, அல்லது விராலிமலையை உகந்து விரும்பும் பெருமாளே, தொடாய் மரலியே நீ என்ற சொல் உன் நாவரும் கொல்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.